Thaiveedu, August 2025. பாவனையும் பராமரிப்பும், அங்கம் 4. ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். கிச்சன் சிங்க், அதாவது சமையலறை தொட்டி. ஒரு வீட்டில் மிக அதிகமாக பாவிக்கப்படும் ஒரு பொருள் என்றால் அது சமையலறையில் பொருத்தப்பட்டிருக்கும் கழுவும் தொட்டியாகத்தான் இருக்க முடியும். இத்தகைய தொட்டிகள் அடைக்காது இருக்கும் வீடுகளை காண்பது மிக அரிது. ஆனால் மிக கவனமாக இதனை பாவித்து வந்தால் இத்தகைய இடரில் இருந்து விடுபட்டு கொள்ளலாம். உணவு எச்சங்கள், கழிவுகள், பாவித்த எண்ணெய், கோப்பிக்கொட்டை அதாவது கொஃபி கிரவுண்ட்ஸ், முட்டையோடு, பழத்தோல், பெயிண்ட், டிஷ்யூஸ் இத்தகைய பொருட்களை கவனமில்லாது தொட்டியில் போடுவதுதான் இது அடைப்பதற்கான காரணமாகும். முக்கியமாக தொட்டியின் அடிப்பாகத்தில் இருக்கும் வடிகட்டியை, அதாவது ஃபில்டரை எப்போதும் பாவிக்க தவறக்கூடாது. சிறு துளைகள் உள்ள வடிகட்டிகள் பல பாவனையில் உள்ளன. அவற்றை வாங்கி பாவிப்பது அடைப்புகளை தவிர்க்க உதவும். பலரும் கழுவும் வேகத்தை கூட்டுவதற்காக வடிகட்டியை எடுத்து வைத்துவிட்டு கழுவி முடிந்தபின் போடுவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்வதில்லை. இவ்வாறு ஏற்படும் அடைப்புகளை எவ்வாறு நீக்கலாம் என்பது மிக இலகுவானது. வீட்டில் வசிக்கும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய 6 விதமான தீர்வுகளை நான் இங்கு பரிந்துரைக்க விரும்புகின்றேன். முயற்சி செய்வதும் விடுவதும் உங்களை பொறுத்தது. அல்லது ஒவ்வொரு தடவையும் ஒரு வல்லுநரை அழைத்து குறைந்தது $200 செலவு செய்ய வேண்டிய நிலை உருவாகும். முதலாவது கொதிநீர் முறை, அதாவது பாயிலிங் வாட்டரை பாவித்தல். தொட்டியில் தண்ணீர் மிக குறைந்த வேகத்தில் வடிவதை அவதானித்தால் உடனேயே இந்த முறையை பின்பற்றி பின்னர் ஏற்பட போகும் பாரிய அடைப்பை தவிர்த்து கொள்ளலாம். ஒரு கெட்டில் நிறைய தண்ணீரை கொதிக்க வைத்து தொட்டியின் அடியில் இருக்கும் வடிகட்டியை எடுத்துவிட்டு அதன் வாய்ப்பகுதியில் ஊற்ற வேண்டும். கொதிநீரை ஊற்ற முன் சிறிதளவு லிக்விட் சோப்பை போட்டுவிட்டு அதன் பின்னால் கொதிநீரை விடுவது நல்லது. பொதுவாக எண்ணெய், கிரீஸ் போன்றவை படிவதால் ஏற்படும் பொதுவான அடைப்பை இந்த முறையால் இலகுவில் போக்கலாம். ஒன்றிற்கு மேற்பட்ட தடவை இதனை செய்து இதன் பலனை நீங்களே நேரடியாக உணர்ந்து கொள்ள முடியும்.
அடுத்தது செக் the garbage disposal. சில சமையலறை தொட்டிகளில் உணவு கழிவுகளை அரைத்து திரவமாக்கி கழிவுநீருடன் அகற்றுவதற்காக ஒரு சிறு இயந்திரம் பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு சில வீடுகளில் மட்டுமே இதனை காண முடியும். இத்தகைய இயந்திரத்தின் மூலம் அடைப்புகள் ஏற்படுவது மிக அதிகம். எனவே மின்சார இணைப்பை நிறுத்திவிட்டு அதனை சுத்தம் செய்வதன் மூலம் அடைப்பை நீக்கிக் கொள்ளலாம். அடுத்தது யூசிங் அ பிளஞ்சர். முதலில் குறிப்பிடப்பட்ட கொதிநீர் முறை வேலை செய்யாது விட்டால் அடுத்த இலகுவான வழி ஒரு பிளஞ்சரை பாவிப்பது. சமையல் அறைக்கென பிரத்யேகமாக வைத்திருத்தல் சால சிறந்தது. மலசல கூடத்திற்கு பாவிக்கும் அதே பிளஞ்சரை சமையல் அறைக்கும் பாவிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தொட்டியில் அரைப்பங்கிற்கு நீரை நிரப்பிய பின்னர் தொட்டியின் வாயில் பிளஞ்சர் மூலம் பலமான அழுத்தத்தை பல தடவை கொடுப்பதன் மூலம் அடைப்பை நீக்கலாம். இதுவும் ஒரு கடினமான செயல் அல்ல. அடுத்தது பேக்கிங் சோடா அண்ட் வினிகர். ஒரு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை பாவித்து அடைப்பை நீக்கக்கூடிய இலகுவான வழிகளில் இதுவும் ஒன்று. ஒரு கப் பேக்கிங் சோடாவை தொட்டியின் அடியில் உள்ள வாயில் போட்டுவிட்டு கணிசமான அளவு வினிகரை ஊற்றிவிட்டு சுமார் 15 நிமிடங்கள் பொறுத்திருக்க வேண்டும். பின்னர் சுடுநீரை திறந்துவிட்டு தண்ணீர் கழிவடையும் வேகத்தை அவதானிக்கலாம். கடைகளில் விற்பனையாகும் லிக்விட் பிளம்பர், பிளாக் ரிமூவர் போன்ற ரசாயன திரவங்கள் மிக ஆபத்தானவை. எங்கள் தோலில் பட்டால் அதிக பாதிப்பை தரக்கூடியவை. உலோகத்தால் ஆன தொட்டி, அத்துடன் அதன் கீழ் பகுதியில் உள்ள கனெக்டர்ஸை கூட விரைவாக உக்க வைக்கக்கூடியவை இவை என்பதையும் தெரிந்து கொண்டால் இயற்கை முறையில் செய்வது எவ்வளவு நன்மை தரும் என்பது புலனாகும். ஐந்தாவது, ஸ்னேக் த ட்ரெயின். மேற்குறிப்பிட்ட முறைகள் செயற்படாமற் போகும் பட்சத்தில் அடுத்ததாக இம்முறையை செய்து பார்க்கலாம். நீண்ட பாம்பு போல இருக்கும் இக்கருவி பலவித தரங்களிலும் அளவுகளிலும் உள்ளன. டொலர் கடையில் வாங்கக்கூடிய சிறிய அளவில் தொடங்கி அடுத்த அடுத்த நிலைக்கு போகலாம். ஸ்ப்ரிங் பொருத்தப்பட்டிருக்கும் இத்தகைய பாம்பு வடிவ கருவியை உட்செலுத்தி உரிய கைப்பிடியை சுழற்றுவதன் மூலம் பெரிய அளவிலும் கடினமாகவும் இருக்கும் அடைப்புகளை சிதைவடைய செய்து கழிவு நீருடன் கலக்கச் செய்ய இந்த வழி உதவும். உரிய தொழில்நுட்ப வல்லுநர்களை சேவைக்காக அழைத்தாலும் கூட அவர்களும் இந்த முறையையே பின்பற்றுவதை அவதானிக்க முடியும்.
ஆறாவது பி ட்ராப். ஒவ்வொரு சமையலறை தொட்டியின் அடியிலும் பி ட்ராப் பொருத்தப்பட்டிருக்கும். அதாவது பி வடிவத்தில் இது இருக்கும். புவி ஈர்ப்பை மையமாக வைத்து இது செயற்படுகின்றது. அதாவது கழிவாக நீரின் ஒரு பகுதி எப்போதும் யூ வடிவில் உள்ள பகுதியில் இருந்து கொண்டு சாக்கடை மணம் உள்வராதவாறு பாதுகாப்பதே இதன் முக்கிய பணி. அதேவேளை நீர் தங்கி நிற்கும் அந்த வளைவான பகுதியில் காலப்போக்கில் படியும் அழுக்குகள் அதிகமாகும் போது கழிவு நீர் போவது தடைப்படுகின்றது. தொட்டிக்கடியில் உள்ள கபோர்ட்டை திறந்து பார்த்தால் இப்பகுதி கழற்றி கழுவும் விதத்தில் பொருத்தப்பட்டிருப்பதை அவதானிக்க முடியும். ஆயுதங்களின்றி கையால் கழற்றி திருத்தும் விதத்தில் இருக்கும் இந்த கருப்பு நிற பிவிசியால் செய்யப்பட்டிருக்கும் பீட்ரப்பை கழற்றி சுத்தம் செய்து போடுவது அடுத்த வழி. தற்துணிவு, தன்னம்பிக்கை உள்ள எவராலும் செய்யக்கூடிய ஒரு முறை இது. இருந்ததை மீண்டும் அதே போல பொருத்துவதற்கு அவதானம் மட்டும் தேவை என்பதே எனது கருத்து. மேற்குறிப்பிட்ட முறைகள் எதுவும் பலிக்காத பட்சத்தில் அல்லது நேரத்துக்கு போராடுபவர்கள் அல்லது எதிலும் பங்கு கொள்ளாமலும் பழகிக்கொள்ள விருப்பமில்லாமலும் இருப்பவர்கள் இத்துறை சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநரை அழைத்தால் அவர் வந்து அடைப்பை நீக்கி விடுவார். எல்லோரும் எல்லாவற்றையும் செய்தால் அத்தகைய தொழில்நுட்பவாளர்களது பிழைப்பும் கெட்டுவிடும் என்ற ஒரு பக்கமும் உண்டு. அடுத்தது கிச்சன் கவுண்டர் டாப், அதாவது சமையலறை மேடை. பொதுவாக கூறுவதானால் ஒரு வீட்டில் மிக அதிகமாக தினமும் பாவிக்கும் பகுதி கிச்சன் கவுண்டர் டாப் என்று கூறுவதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இத்தகைய மேடைகள் ஆரம்பத்தில் கொங்கிரீட், மரம் போன்ற மூலப்பொருட்களினால் ஆக்கப்பட்டாலும் தற்போது கிரனைட், குவார்ட்ஸ், மார்பிள், லாமினேட் போன்ற மூலப்பொருட்களை பாவித்து உருவாக்கப்படுவதை பலரும் அவதானித்திருக்கலாம். ஒப்பீட்டு ரீதியில் பார்க்கும்போது அதிக செலவு என்பதை கருத்தில் கொள்பவர்கள் லாமினேட் மேடைகளை பாவிப்பதும் அதனை தவிர்ப்பவர்கள் குவார்ட்ஸ் மேடைகளை பாவிப்பதும் வழக்கமாக காணப்படுகிறது. குவார்ட்ஸ் மேடைகள் மிக ஸ்திரமானவை என்பது மட்டுமல்லாது பலவித நிறங்களிலும் வடிவங்களிலும், அதாவது பேட்டர்ன்ஸ் கிடைக்கின்றன. அது மட்டுமன்றி இதனை மிக இலகுவாக பராமரிக்க முடியும் என்பதோடு நீண்ட காலம் நிலைத்து நிற்கக்கூடியவை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
நாளாந்த பாவனையும் பராமரிப்பும். எத்தகைய மேடையாக இருந்தாலும் அதிகளவு வெப்பம் பாரிய அளவில் பாதிக்கும். சூடான பாத்திரங்களை அடுப்பிலிருந்து இறக்கி நேரடியாக மேடைகளில் வைப்பது தவிர்க்கப்பட வேண்டும். பாதுகாப்பிற்காக உரிய தட்டுக்களை, அதாவது ட்ரிவெட்ஸ் ஓ கோஸ்டர்ஸ், இவற்றை பாவிக்க வேண்டியது மிக அவசியமானது. மரக்கறிகள், இறைச்சி, மீன் போன்றவற்றை வெட்டி தயார் செய்வதற்கு கட்டிங் போர்ட்டை பாவிப்பது கட்டாயமானது. நேரடியாக மேடைகளை பாவிப்பது பலவித பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் இத்தகைய தவறுகளை பலர் செய்கிறார்கள். சிந்திய கழிவுப் பொருட்களையோ உணவு பதார்த்தங்களையோ உடனுக்குடன் சுத்தம் செய்வது மிக அவசியமானது. சிந்தும் கழிவுப் பொருட்களினால் மேடைகளில் நிறமாற்றங்கள் ஏற்படுவதும் கறைகள் படிவதும் இந்த நடைமுறையால் தவிர்க்கப்படும். எமது சமையல் முறையில் மிக தாராளமாக எண்ணெய் வகைகளை பாவிக்கின்றோம். அதனை சிறிய அளவில் பாவித்தால் கூட அதனை மேடைகளில் சிந்திவிடாது பாதுகாப்பது மிக அவசியமானது. குறிப்பாக கிரனைட் மேடைகள் எண்ணெயை மிக இலகுவாக உறிஞ்சி எடுக்கும் தன்மை கொண்டவை. அவ்வாறு எண்ணெய் உறிஞ்சப்படுவதால் ஏற்படும் கறைகளையோ பாதிப்புகளையோ எந்தவித இரசாயன பொருட்களாலும் சுத்தம் செய்ய முடியாது. இதனை கவனத்தில் கொள்ளவும். இறுதியில் மேடையை முற்றாக மாற்றுவதை விட வேறு தெரிவு இருக்காது. மேடைகளை சுத்தம் செய்யும் போது மெல்லிய துணிகளை பாவிப்பதும் மைல்டு சோப்பை உபயோகப்படுத்துவதும் சிபாரிசு செய்யக்கூடியவை. சுத்தம் செய்வதற்காக கடினமான இரசாயன பொருட்களை பாவிப்பது நிரந்தரமான பாதிப்புகளை மேடைகளின் மேற்பகுதியில் ஏற்படுத்தி அவற்றின் அழகானதும் பளபளப்பானதுமான தன்மையை பாதிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். கிருமிகளை கொல்லுவதற்காக ஒயிட் வினிகர், மைல்ட் சோப் உட்பட வெப்பமான நீரையும் கலந்து இதமான துணிகளை பயன்படுத்தி, அதாவது சாஃப்ட் க்ளோத், மேடைகளை தினமும் சுத்தம் செய்தல் மிக சிறந்த வழியாகும். எமது சமையல் முறையில் அதிகளவு மஞ்சள் போன்ற பலவித வாசனை திரவியங்களை பாவிப்பது வழமை. இவை நேரடியாகவோ சமைத்த பின் உணவாகவோ மேடைகளில் சிந்தும் சந்தர்ப்பத்தில் அவை நிரந்தர கறைகளை ஏற்படுத்திவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். இதனை தவிர்ப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட பகுதியை பாதுகாக்கும் பொருட்டு குறிப்பாக குவார்ட்ஸ் கிரனைட் மேடைகளுக்காக பலவித கிளியர் பிளாஸ்டிக் கவர்ஸ் பாவனைக்கு வந்துள்ளன. அமேசான் போன்ற தளங்களில் இவற்றை பெற்று பாவிப்பது பல விதத்திலும் பாதுகாப்பானது என்பதையும் கவனத்தில் கொள்ளலாம்.
குறிப்பு: சமையலறையின் சுவர்களை பாதுகாப்பதையும் இலகுவான பராமரிப்பை ஏற்படுத்துவதையும் கருத்தில் கொண்டு பார்த்தால் மேடைகளுடன் சேர்த்து பேக்ஸ்பிளாஷ் போடப்படுவது பலவித அனுகூலங்களை தரும் செயற்பாடாகும். நன்றி.